ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி, ஓம் சக்தியே மருவூர் அரசியே. நல்லதே நினைப்போம், நல்லது மட்டுமே நினைப்போம். சக்தி வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த ஆதி சக்தியின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
என் குழந்தையின் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான விஷயத்தில் நல்லதொரு முடிவினை உன் அம்மா நான் கொண்டு வந்திருக்கிறேன். நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த அந்த விஷயம் அம்மா நமக்கு எப்போது தருவாள், நம்மை கண் திறந்து பார்க்காமல் இருந்து கொண்டிருக்கிறாளே என்று ஏக்கப்பட்டு நின்று கொண்டிருந்த அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டுவதற்காக உன் அம்மா வந்திருக்கிறேன். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டப் போவதை தடுத்து நிறுத்துகின்ற சக்தி யாருக்கும் கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, தடைகள் ஆயிரம் வந்தாலும் நீ உன் காலை முன்வைத்து சென்று கொண்டிருக்கின்ற இந்த காரியத்தில் இருந்து உன் காலை ஒருபோதும் பின்னெடுத்து சென்று விடாதே. அதிர்ஷ்டம் என்பது எப்பொழுதும் எல்லோருக்கும் அமைந்து விடாது. அதுபோலதான் உதவி என்பதும் எப்பொழுதும் உனக்கு அடுத்தவரிடம் இருந்து கிடைத்து கொண்டே இருக்காது. இவை எல்லாவற்றையும் தாண்டி கடைசியாக உன்னிடத்தில் மிஞ்சி இருப்பது நீ உன்மேல் கொண்டிருக்கின்ற தன்னம்பிக்கை மட்டும்தான் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த தன்னம்பிக்கையை நீ ஒருபோதும் இழந்துவிடக் கூடாது. உன்னுடைய பலத்தை கண்டு பயந்தவன்தான் உன்னுடைய பலவீனம் என்னவென்பதை அறிவதற்கு ஆவலோடு காத்து கொண்டிருப்பான். உன்னுடைய பலத்தை நீ உறுதிப்படுத்த வேண்டும். உன்னுடைய பலவீனத்தை நீ வெளியில் காட்டாமல் உள்ளடக்க வேண்டும். பலவீனத்தை ஒரு முறை காட்டிவிட்டால் உன்னுடைய பலத்தை அவர் இல்லாததாக மாற்றி விடுவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. நீ செய்ய நினைக்கின்ற காரியங்களை எல்லாம் தவிடுபொடி ஆக்குவதற்காக அவர்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே அடித்தால் உனக்கு வலிக்கும், எந்த காரியத்தை செய்தால் நீ பலம் இழந்தவனாக மாறிவிடுவாய் என்று நினைத்து அதை தேடிக்கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வருகின்றார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கான நற்செய்தியை தான் உன் அம்மா இன்று கொண்டு வந்திருக்கிறேன். என் தங்கமே, நான் உனக்கு தருகின்ற நல்ல செய்தி உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது போலவே மாறப்போகின்றது. நீ ஆசைப்பட்டு இந்த அம்மாவிடம் கையேந்தி கேட்ட விஷயத்தை உன் கைகளில் நான் ஒப்படைக்கப் போகிறேன். என் தங்கமே, நீ எங்கிருந்தாலும் சரி, இன்னும் சற்று நேரத்தில் உன் வராகி அம்மாவினுடைய சூலத்தால் உன் வாழ்க்கையில் பல நல்ல நிகழ்வுகளை எல்லாம் நான் நடத்தி காட்டப் போகிறேன்.
என்னை நம்பு, உன்னை நிச்சயமாக உன்னுடைய பிரச்சனைகளில் இருந்து முழுமையாக மீட்டெடுக்க போகிறேன். ஆனந்த கண்ணீரை நீ இந்த வராகி அம்மாவிடம் நிச்சயமாக சமர்ப்பிப்பாய். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் அழும் பொழுது நீ என் முன்னால் உட்கார்ந்து உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லும் பொழுது உன் கண்களில் இருந்து சிந்திய அந்த கண்ணீர் துளி உன் தாயானவள் என் கைகளில் படிந்து இருக்கின்றது என்பதை நீ மறந்து விட்டாயா? என் தங்கமே, என் கைகளில் படிந்த அந்த கண்ணீர் துளிகளுக்கு உனக்கு நல்ல பதிலை தர வேண்டும் அல்லவா? என் குழந்தையின் வேதனைகளை உடனடியாக துடைக்க வேண்டும் அல்லவா? அதற்காக தான் உன் அம்மா நான் ஓடோடி வந்தேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை அழகாக மாற்றுவதற்காக தான் உன் வராகி அம்மா நான் வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன் வாழ்வில் எப்பொழுது நம் வராகி அம்மா அதிசயங்கள் நடத்துவாள், மாற்றங்களை நடத்துவாள். ஒரு நொடியில் அவள் நினைத்தால் எல்லாவற்றையும் மாற்றி விடுவாள். நம்மை இந்த கஷ்டத்தில் இருந்து மீட்டு விடுவாள். நாம் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனைகளிலிருந்து அவள் நம்மை மீட்டெடுக்கலாம். ஆனாலும் நம் தாயானவள் எப்போது வரப்போகிறாள், என்ன செய்ய போகிறாள் என்று நீ காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதற்கான காலம்தான் கூடி வந்திருக்கிறது என்பதை உனக்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ ஒவ்வொரு முறையும் என்னை அம்மா என்று அழைக்கும் போதெல்லாம் நான் ஓடோடி வந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உன் தாயானவள் நான் பார்த்து கொள்வேன். உன்னுடைய பிரச்சனைகளையும் நான் பார்த்து கொள்ளாமல் இருக்க மாட்டேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய மனம் முழுவதும் இந்த தாயானவள் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையாக இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்ற ஒன்று இல்லாமல் எப்படி போய்விடும்? உன்னுடைய மகிழ்ச்சிக்கு நான் அல்லவா முழு பொறுப்பு எடுத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய பக்தியால் நான் பெருமகிழ்ச்சி அடைந்திருக்கிறேன். உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் செய்து தந்து உன்னை பெருமகிழ்ச்சியில் உன் அம்மா நான் ஆழ்த்தப் போகின்றேன். இன்பங்கள் பல உன் வாழ்க்கையில் நீ காண போகின்றாய். துன்பங்களை மட்டுமே கண்டு துவண்டு போன என் குழந்தை, இனிமேல் எப்பொழுதும் உனக்கான நாளாக ஒவ்வொரு நாளையும் நான் அமைத்து தர காத்து கொண்டிருக்கிறேன். பௌர்ணமி இரவில் என் குழந்தையின் வாழ்க்கையில் அந்த நிலவை போன்ற பிரகாசத்தை கொண்டு வருவதற்காக தான் உன் அம்மா எல்லா முயற்சிகளையும் இங்கே செய்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, சாத்தியமே இல்லாத விஷயமாக இருந்தாலும் கூட அதை உன் வாழ்க்கையில் சத்தியமாக்கி உனக்கு நான் செய்து தர போகிறேன். உன் வராகி நான் அங்கே இருக்கும் பொழுது நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். இதுவெல்லாம் சாத்தியம் அல்லாதது அம்மா, நான் தேவையில்லாமல் ஆசைப்பட்டு விட்டேன் என்று நினைப்பாயானால் என் தங்கமே, உனக்கு முதலிலேயே தெரிந்து நீ அதன் மீது ஆசைப்படாமல் இருந்திருந்தால் அதனுடைய நிலைமை வேறு. ஆனால் கிடைக்காது என்று தெரிந்த பிறகு அதை விட்டு நீ விலக நினைக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன் தாயானவள் என்னால் அதை உனக்கு பெற்றுத்தர முடியும் என்றுதான் அம்மா உனக்கு வாக்குறுதி கொடுக்கின்றேன். முன்வைத்த காலை ஒருபோதும் பின் வைக்காதே. செய்ய ஆரம்பித்து விட்ட பிறகு இது கிடைக்குமா கிடைக்காதா, நடக்குமா நடக்காதா என்று ஒருபோதும் சிந்திக்க எண்ணாதே. காலை வைத்துவிட்ட பிறகு வெற்றி பெற்றே தீர வேண்டும், வெற்றியை கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே உனக்குள் இருக்க வேண்டும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் உன் வராகி அம்மா நான் உருவாக்கி தருகின்றேன். என் நாளுமே என் குழந்தைக்கு நல்ல நாளாக இருக்க வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். ஒவ்வொரு நாளையும் நீ கடந்து செல்லும் பொழுதும் உன் அம்மாவின் துணை கொண்டுதான் நீ கடந்து செல்கின்றாய் என்பதை மறந்துவிடக் கூடாது. என் தங்கமே, உன்னை நிச்சயமாக இந்த அம்மா உன் வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு கொண்டு வருகின்ற பொழுது நீ செய்ய நினைக்கின்ற சில காரியங்கள் எல்லாம் தோர்த்து விடாமல் தடைகளும் இல்லாமல் நல்லபடியாக நடந்தேறும். விரக்தியை எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களை மனதில் எப்பொழுதும் வைத்திருப்பதை விட மன நிம்மதியை உன்னுடைய சொத்தாக கொண்டு நீ எப்பொழுது இருக்கின்றாயோ அப்பொழுது வெற்றி பாதை என்பது உனக்கு தானாக அமைந்துவிடும் என்பதை மறந்து விடாதே. நீ நினைத்த காரியம் மட்டும் ஏன் நடக்காமல் சென்று விட்டது என்று வருந்தி கொண்டிருந்தாய் அல்லவா? அதைதான் உன் அம்மா உனக்கு நடத்தி காட்ட உன் வாழ்க்கையில் நல்லதொரு நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த வேளையில் இப்பொழுது அதற்கான நேரம் வந்திருக்கிறது. என் தங்கமே, உன் காரியத்தை நான் நடத்தி காட்ட வந்துவிட்டேன். மனிதனுக்கு எப்பொழுதுமே 4 குணங்கள் அத்தியாவசியமாக தேவை. ஒன்று பொறுமையாக இருக்க வேண்டியது, இன்னொன்று வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய திறமை, இன்னொன்று தவறை கண்டிக்கும் அச்சமின்மை, நான்காவது தவறு செய்பவர்களை அரவணைத்து அவர்களை நம்முடனே அழைத்து செல்கின்ற தனி உடைமை. என் குழந்தையே, இவை எல்லாம் உன்னுள் அடங்கி இருக்கும் பொழுது நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். என் குழந்தையே, எப்பொழுதும் பொறுமையாக இருக்க வேண்டும். வாய்ப்புகள் வரும் வரை காத்திருக்க வேண்டும். கிடைத்த வாய்ப்புகளை ஒருபோதும் விட்டுவிடக் கூடாது. என் தங்கமே, அதுபோல கிடைத்த வாய்ப்புகளை ஒருபோதும் விட்டுவிடக் கூடாது. என் தங்கமே, அதுபோல தவறு என்று ஒருவர் செய்தால் அதை கண்டிக்கும் நேர்மையான உள்ளம் உனக்குள் இருக்க வேண்டும். அதுபோல தவறு செய்து விட்டார்கள் என்று தெரிந்துவிட்டால், அவர்கள் மனம் மாறிவிட்டால் நீ அவர்களை அரவணைத்து நல்ல நிலைமைக்கு கொண்டு செல்ல வேண்டும். தானும் முன்னேற வேண்டும், அவர்களையும் வாழ்க்கையில் முன்னேற்ற வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் பொழுது நிச்சயமாக நீ நினைத்த காரியம் எல்லாம் உன் வாழ்க்கையில் இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களோடு நல்லபடியாக நடக்கும். பெரும் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் உன் தாயானவள் நான் உன்னோடுதான் இருந்து கொண்டிருக்கிறேன். நீ நினைத்த எல்லாம் நடக்கும் பொழுது நீயும் அந்த பெரும் மகிழ்ச்சியில் இந்த தாயானவள் என்னை காண்பாய். உன்னால் தான் எல்லாம் நடந்தது, நீதான் எனக்கு என் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி தந்தாய் என்று என்னை வணங்கி வருவாய். என் தங்கமே, உன் வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களை நீ எப்பொழுதும் பெற்றுக்கொண்டேதான் இருக்க போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவதை எல்லாம் நான் பொறுப்பெடுத்து கொண்டேன். நிச்சயமாக நடந்தது எதுவாக இருந்தாலும், நடக்கப் போவது எதுவாக இருந்தாலும், இனிமேல் நான் உன்னோடு இருந்து அதை எல்லாவற்றையும் நான் உனக்காக நல்லபடியாக செய்து கொடுக்க போகிறேன். என் தங்கமே, உன்னுடைய கஷ்டங்கள், உன்னுடைய வேதனைகளை எல்லாம் உன் அம்மாவின் பாதங்களில் நீ சமர்ப்பித்து விட்டு சென்று விடு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன் வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்களை எல்லாம் உன் அம்மா அதை எப்பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்பதை முன்கூட்டியே செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ நல்ல விஷயங்களுக்கு உடனடியாக நடக்க வேண்டும் என்று நினைப்பதை விடுத்து நம் தாயானவள் ஒவ்வொன்றாக நடத்தி காட்டும் பொழுது உணர்வு பூர்வமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையோடு மட்டுமே இரு. என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்க பிள்ளையே, நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளையே, உனக்கான அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய இந்த தேதியை நீ பார்த்து விட்டாய் அல்லவா? இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லபடியாக நடக்கத்தான் போகிறது. உன் வாழ்வில் நல்லது நடக்கும், உனக்கான சந்தோஷம் கிடைக்கும் என்று பிரார்த்தம் இருப்பதனால் தானே இப்போது வராகி அம்மா பேசுவதை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன் வாழ்வில் வந்து சேரப் போகிறது. அதற்கான அதிசயத்தை எல்லாம் நான் நடத்தி முடித்து விட்டேன். என் செல்லமே, இனி நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். உனக்கு நல்லது செய்பவர்களும் நன்மைகளை பெறப்போகிறார்கள். உனக்கு கெட்டது யோசித்தவர்கள் எல்லாம் அதற்கு உண்டான தண்டனையை
போகிறார்கள். இப்போது நீ கஷ்டப்படுவதை பார்த்து சந்தோஷப்படுபவர்களுக்கு எல்லாம் அதற்கு உண்டான தண்டனையை விரைவில் கிடைக்கும்படி நான் செய்யத்தான் போகிறேன். ஆனால் இத்தனை நாளும் நான் சொன்னபடி கேட்டுக்கொண்டு நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்து கொண்டிருந்த உன் வாழ்வில் அதற்கு உண்டான பரிசையும் பொக்கிசத்தையும் தருவதற்காக தான் உன்னை தேடி வந்துள்ளேன். என் செல்லமே, இந்த உலகில் வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாம் வாழ்க்கை என்பது நிலையில்லாதது, யாருக்கு எப்போது வேண்டுமானாலும் ஆயுள் காலம் முடிந்துவிடும் என்பதை அறியாததால் தானே ஆணவத்தோடு ஆட்டமாடி அழிந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களை ஏமாற்றியும் துரோகம் செய்தும் கெடுதல் நினைத்தும் தான் சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என நினைப்பதெல்லாம் ஒரு நல்ல எண்ணமும் கிடையாது. அவர்கள் வாழ்வதெல்லாம் ஒரு வாழ்க்கையும் கிடையாது. அவர்களுக்கு நிலையாமை என்றால் என்ன என்பதை அவர்கள் வாழ்க்கையில் நான் போய் உணர்த்துவேன். நீ வருந்தாதே. உனக்கு கெட்டது செய்பவர்களையும் உனக்கு எப்போதும் தவறு செய்பவர்களையும் தவறாய் பேசிக் கொண்டிருப்பவர்களையும் நினைத்து நீ வருத்தப்பட வேண்டாம். உனக்கான சந்தோஷத்தை நீ மிக பெரிய அளவில் பெறும்படி அதிர்ஷ்டத்தை உன் வீடு தேடி அனுப்ப போகிறேன். என் செல்லமே, இது நாள் வரையிலும் என் வாழ்வில் நல்லது நடக்காதா, என் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போய்விடாதா என எதிர்பார்ப்போடும் ஏக்கத்தோடும் வாழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்வில் பெருமளவில் ஏமாற்றங்களை அடைந்து விட்டாய். இனி எந்த ஏமாற்றமும் உன்னை நெருங்காத அளவிற்கு எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு வாரி வழங்கதான் வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இனி மிகப்பெரிய தோல்வி என்பது எதுவுமே இல்லாத அளவிற்கு நீ அனுபவித்த கஷ்டங்களை எல்லாம் முடித்து வைத்து அதை காட்டிலும் அதிகமான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க போகிறேன். உன்னை நம்பிய யாரையும் நீ ஏமாற்ற எண்ணாதே. ஏனெனில் நானே உன்னை தான் நம்பியிருக்கிறேன். என் செல்லமே, என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை எல்லாம் கேட்டு அதன்படி நடப்பாய். இனி உன் வாழ்வில் உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பெரிய பொறுப்பாகும். அதற்கான திட்டங்களை நான் தீட்டிவிட்டேன். நீயும் நான் சொல்வதை கேட்டு உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள். நிச்சயமாக நீ என்னிடம் வைத்த அத்தனை பிரார்த்தனைகளையும் உனக்காக நான் பலிக்க செய்வேன். நீ உன் வாழ்க்கையை ரசித்து வாழும்படி எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு வாரி வழங்கதான் நான் வந்துள்ளேன். என் செல்லமே, எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் அதை முழு மனதோடு நீ திருப்தியாக செய்து முடித்தாலே அது நிச்சயம் உனக்கு வெற்றியை தரும். நீ செய்வதற்கு தகுதியான வேலைகளை தான் நான் உன் வசம் ஒப்படைக்கிறேன். உன்னால் தாங்க முடியாத பாரத்தையும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் உன் வாழ்வில் நான் ஒருபோதும் உண்டாக்குவதே கிடையாது. என் செல்லமே, எதையும் ஆராய்ந்து தீர்ப்பு சொல்ல வேண்டும் என எல்லா கஷ்டங்களையும் கவலைகளையும் மனதிற்குள் யோசித்து கொண்டே இருக்காதே. நீ எப்போதும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என நான் ஆசைப்படுகிறேன். உனக்கு கெட்டது செய்பவர்களை பற்றி நீ யோசித்து கொண்டே இருந்தால் உன்னால் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? உன் வாழ்வில் அடைந்த தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் நினைத்து கலங்கிக் கொண்டே இருந்தால் உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. தேவையில்லாத எல்லா விஷயங்களையும் மறந்து போய் எல்லா மனிதர்களையும் மன்னிக்க கற்றுக்கொள். நிச்சயமாக நீ நிம்மதியோடும் மனமகிழ்ச்சியோடும் வாழ முடியும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் நேசிக்கக்கூடிய நல்ல மனம் உனக்குள் இருக்கிறது. தேவையில்லாமல் கண்டதையும் யோசித்து கவலைப்படாதே. உனக்கான நல்லது செய்வதற்காக உன் வராகி அம்மா நான் இருக்கிறேன். பலவீனமானவர்கள்தான், பலவீனமான எண்ணம் கொண்டவர்கள்தான் தனக்கு கெடுதல் செய்பவரை பழிவாங்கியே தீர வேண்டும். அவர் தனக்கு இப்படி செய்து விட்டார், நான் அதற்கு பல மடங்காக அவருக்கு மீண்டும் கெடுதல் செய்வேன், அவரை பழிவாங்குவேன் என யோசிப்பார்கள். ஆனால் உண்மையிலேயே பக்குவப்பட்ட மனம் கொண்டவர்களும் வலிமையான எண்ணம் கொண்டவர்களும் அவர்களை மன்னித்து விட்டு விடுவார்கள். ஏனெனில் அவர்களுக்கு தெரியும், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கும் வராகி அம்மா யாருக்கு எதை எப்போது செய்ய வேண்டுமோ அப்போது செய்வார். எனக்கு கெடுதல் செய்தவரும் கெட்டதை யோசிப்பவருக்கும் அதற்குரிய தண்டனையை அவர்கள் தந்து விடுவார்கள். நான் வேறு எதுவும் செய்ய வேண்டியது இல்லை என அவர்கள் சரியாக புரிந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட புத்திசாலி பிள்ளைகளாக தான் நீயும் இருக்க வேண்டும். தேவையில்லாததை பொருட்படுத்தாமல் கடந்து போக கற்றுக்கொள்ள வேண்டும் என நான் ஆசைப்படுகிறேன் என் செல்லமே. இந்த உலகில் கடமையையும் பொறுப்புகளையும் சரியாக செய்து கொண்டிருப்பவர்களுக்கு எப்போதும் கடமைகளும் பொறுப்புகளும் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதே போல ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து நினைத்து கவலைப்படுபவர்களுக்கு கவலைகளும் இருந்து கொண்டுதான் இருக்கும். தேவையில்லாமல் கவலைப்பட்டு வாழ்க்கையை வீணடிக்காதே. கவலைப்படும் நேரத்தில் வேறு என்ன செய்யலாம், எந்த பொறுப்பை சரியாக செய்து முடிக்கலாம், நமக்கு இருக்கக்கூடிய கடமையை சரியாக செய்து நாம் குடும்பத்தை எப்படி சந்தோஷமாக மாற்றலாம் என யோசி. கவலைப்படுவதும் கோபப்படுவதும் எதற்கும் முடிவாக இருக்காது. அதன் மூலமாக எந்த நன்மையும் நடக்காது என நான் சொல்லக்கூடிய உண்மையை புரிந்து கொள் என் செல்லமே. நீ எப்போது சாந்தியோடும் சமாதானத்தோடும் அறிவோடும் உயர்ந்த எண்ணங்களோடும் வாழ வேண்டும் என நான் நினைக்கிறேன். அதற்காக தான் உன் வாழ்வில் எல்லா நல்லதும் நல்லபடியாக நடக்க வேண்டும். நீ ஆசைப்பட்டபடி உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும். நீ கேட்டதெல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என இப்போது இந்த மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் வீடு தேடி அனுப்பி வைத்துள்ளேன். நீ அன்பின் மூலமாக எந்த செயலை செய்தாலும் அது நிச்சயமாக உன் வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். எல்லோருக்கும் அன்பை கொடு. உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியான மனதோடு வாழ ஆரம்பி. உனக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைபாட்டையும் உன் குடும்பத்திற்காக நீ என்னிடம் வைத்த வேண்டுதலை எல்லாம் நான் சிறப்பாக செயல்படுத்துவேன். என் செல்லமே, எந்த கஷ்டத்திலும் உனக்கு நீயே ஆறுதல் சொல்லக்கூடிய மனதைரியம் இருக்கிறது என்பதை நான் அறிவேன். அதனால் தானே இதுவரையிலும் இவ்வளவு துன்பங்களை தாண்டி வந்துள்ளாய். இனிமேல் அப்படி ஒரு நிலை உனக்கு வராது என் செல்லமே. உனக்கு ஆறுதலும் தேறுதலுமாக உன் வராகி அம்மா நான் வந்து விட்டேன். இனிமேல் நீ எதை நினைத்தும் கவலைப்படவே வேண்டாம். கண்ணீர் விடவோ அவசியம் இல்லை. எல்லா விஷயங்களையும் உன் விருப்பப்படியே நான் செய்து முடிப்பேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உன் வாழ்வில் மாறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு காரணம் இருக்கிறது என்பதை உணர்ந்து, காரணம் இல்லாமல் உன் வராகி அம்மா நான் எதையும் செய்ய மாட்டேன். இந்த உலகில் நிரந்தரமானது என எதுவும் இல்லை. எல்லா துன்பங்களும் எல்லா கஷ்டங்களும் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் உன்னை விட்டு விலகத்தான் போகிறது. உன்னுடைய ஆரோக்கியம் மட்டும்தான் மிகப்பெரிய சொத்து என்பதை உணர்ந்து கொண்டு மன நிறைவோடு எல்லா வேலைகளும் செய்ய ஆரம்பி. மிக பெரிய புதையலை அதிர்ஷ்டமாய் உன் வீடு தேடி அனுப்பி வைத்துள்ளேன். குறுக்கு வழியில் சென்று விடலாம், நாம் நினைத்ததை உடனடியாக சாதித்து காட்டிவிடலாம் என ஒருபோதும் யோசிக்காதே. குறுக்கு வழிகள் எல்லாம் நேர்வழிகளை காட்டிலும் மிகவும் நீளமானது என்பதை புரிந்து கொள். குறுக்கு வழியின் மூலமாக நீ எதை செய்ய நினைத்தாலும் அது அவ்வளவு சுலபமாக உனக்கு வெற்றியை கொடுத்து விடாது. என் செல்லமே, எப்போதும் உனக்குள் இருக்கக்கூடிய அறிவும் தைரியமும் துணிவும் உன்னோடு உனக்குள் இருக்கும்படி பார்த்துக்கொள். அது உனக்குள் இருக்கின்ற பயத்தை துரத்தி அடிக்கும் என்பதை புரிந்து கொண்டு அறிவோடும் தைரியத்தோடும் துணிவோடும் எல்லா செயல்களையும் செய்து கொண்டு இரு. நீ ஆசைப்பட்டதை உன் விருப்பப்படி உன் வராகி அம்மா நான் செய்து முடிப்பேன். எதை கண்டும் நீ பயப்படவும் வேண்டாம், எதை கண்டும் நீ கலங்கவும் வேண்டாம். உனக்குள் இருக்கக்கூடிய பயத்தையும் பதட்டத்தையும் துரத்தி அடித்து நீ ஆசைப்பட்டபடியும் நீ எதிர்பார்த்தபடியும் உன் வாழ்வில் நான் வெற்றியை கொடுப்பேன். தேவையில்லாத நினைவுகளை சுமந்து கொண்டு கஷ்டப்படாதே. நல்ல விஷயங்களை நீ சிரித்து மகிழ்ந்த நாட்களை நினைத்து கொண்டிரு.
எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி உன் வராகி அம்மா நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்.
என் குழந்தையின் மனதில் இந்த தாயானவளின் மீது எத்தனை நம்பிக்கை இருக்கின்றது என்பதை நான் உணர்ந்து கொண்டு விட்டேன். என் குழந்தையே, நீ இந்த தாயை நம்பியதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தது போல அமைய வேண்டும் என்பதில் மிகுந்த பயத்தோடும் கொண்டிருக்கின்றாய் என்பதையும் நான் புரிந்து கொண்டேன். என் குழந்தையே, நீ நினைத்த வாழ்க்கை துணையை உன் வாழ்க்கையில் கிடைக்க இந்த தாயானவள் உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்லித் தருவதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ரகசியம் என்பது நீ அந்த வாழ்க்கை துணையை அடைய வேண்டுமானால் நீ என்ன செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். என் தங்கமே, நான் சொல்கின்ற வழியில் நீ செல்வாய் ஆனால் நிச்சயமாக நீ நினைத்த வாழ்க்கை துணையை அடைந்து விடுவாய். என் தங்கமே, வாழ்க்கை துணை என்பது இன்றோடு முடிந்து போகக்கூடிய விஷயம் கிடையாது. நீ யாரை உன் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்து இருக்கின்றாயோ அவர்கள் உன்னோடு பயணிப்பவர்கள். யார் உன்னை விட்டு சென்றாலும் அவர் ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டார்கள். என் தங்கமே, காலம் முடியும் வரை உன்னோடு உன் வாழ்க்கையில் சரிசமமாக இன்ப துன்பங்களை பங்கெடுத்து கொண்டு உன்னோடு பயணிக்க போகின்றவர்கள் உன் வாழ்க்கை துணையானவர். என் தங்கமே, நீ அதனால் அதனை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாக சற்று கவனமாக நீ தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கை துணை நமக்கு சரியாக இருக்குமா, நம் வாழ்க்கைக்கு இது ஒத்து வருமா என்று முதலில் நீ சரியான ஒரு கவனத்தை இதில் திருப்பிதான் உன் வாழ்க்கை துணையை நீ தேர்ந்தெடுக்க வேண்டும். இன்று உள்ள குழந்தைகளுக்கு இது போன்ற முடிவுகளை எடுப்பதில் எல்லாம் நிச்சயமாக நல்ல தெளிவு இருக்கின்றது. அதனால் நீ எடுக்கின்ற முடிவுகளை தெளிவாக எடுக்க வேண்டும். என் தங்கமே, நீ நினைத்த வாழ்க்கை துணையே உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைக்க உன் தாயானவள் நான் உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கி விடுவேன். ஆனால் என் குழந்தையே, நீ அந்த வாழ்க்கை துணையை அடைவதற்கு நீ செய்ய போகின்ற காரியங்கள் எல்லாம் சில விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு தோல்வியை தான் கொடுக்கும் என்பதையும் மறந்து விடாதே. உன் தாயானவள் உன்னிடம் பொய் சொல்ல விரும்பவில்லை. நிச்சயமாக நீ பல பிரச்சனைகளை தாண்டிதான் உன் வாழ்க்கை துணையை அடைவாய். என் தங்கமே, நீ கஷ்டப்பட்டுதான் இந்த துணையை அடைய போகின்றாய் என்பதை உன் தாயானவள் உனக்கு வெளிப்படையாக சொல்கின்றேன். இத்தனை கஷ்டங்களையும் தாண்டி நீ அந்த துணையை அடைய போகிறாய் என்றால் அதற்கான ரகசியத்தை நான் உனக்கு சொல்கிறேன். இதன்படி நீ நடந்து கொள்வாயானால் நிச்சயமாக நீ நினைத்த வாழ்க்கையே உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. நீ நினைத்த வாழ்க்கை துணையை அடைவது மட்டும் உன்னுடைய குறிக்கோளாக இருக்கக்கூடாது. உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையையும் சேர்த்துதான் நீ தேர்ந்தெடுக்கின்றாய் என்பதை முதலில் மனதில் நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, எல்லோரினுடைய சம்மதத்தோடும் தான் வாழ்க்கை துணையை நீ அடைய வேண்டும் என்பதில் முதலில் தெளிவாக இரு.
ஏனென்றால் ஒருவர் உன்னை வாழ்த்தி இன்னொருவர் உன்னை வாழ்த்தாமல் தூற்றினால் நிச்சயமாக அந்த வாழ்க்கையில் உனக்கு மன நிம்மதி என்பது கிடைக்காது. அதனால் என் தங்கமே, எல்லோரினுடைய சம்மதத்தையும் முதலில் பெறுவதற்கு நீ முயற்சியினை மேற்கொள்ள வேண்டும். உன்னுடைய முயற்சி என்பது சாதாரணமாக இருக்கக்கூடாது. என் குழந்தையே, நீ அதற்கான வேலைகளில் இறங்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை துணையை ஒருவருடன் நீ அறிமுகப்படுத்துவதற்கு முன்பாக அவரை அறிமுகப்படுத்துவதற்கான எல்லா தகுதிகளும் அவர்களுக்கு இருக்கின்றதா என்று ஒரு முறை சிந்தித்து பார். நான் உன் தாயானவள் உனக்கு இதையெல்லாம் சொல்வதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. யாரும் உன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று ஒருபோதும் நினைப்பதில்லை. நல்ல வாழ்க்கையை நீயே தேர்ந்தெடுப்பாயானால் நிச்சயமாக யாரும் அதை தடுக்க முன்வர மாட்டார்கள். அப்படி யாரேனும் முன்வருவார்கள் ஆனால் அந்த சமயத்தில் உன் தாயானவள் நான் உனக்கு துணையாக இருந்து அவர்களின் மனதினை நிச்சயமாக மாற்றி தருவேன். அதில் ஒருபோதும் நீ மாற்று கருத்தினை நான் உனக்கு வைக்க மாட்டேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, எப்பொழுதுமே உனக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, அவரிடம் முதலில் சம்மதம் வாங்க வேண்டிய இடத்தில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். அவர்களுக்கான தகுதிகள் இருக்கின்றதா என்பது, அவர் நல்ல வசதியாக இருக்கின்றாரா என்பதெல்லாம் இல்லை. என் தங்கமே, தகுதி என்பது ஒரு மனிதனுக்கு நல்ல குணம், நல்ல பண்பு இருக்க வேண்டும். உன்னை காலம் முழுவதும் கடைசி வரையிலும் வைத்து காப்பாற்றக்கூடிய திறமை இருக்க வேண்டும். இதைதான் எல்லோருமே எதிர்பார்ப்பார்கள். இந்த தகுதியோடு நீ அந்த தகுதியினை அவர் பெற்றிருக்கின்றாரா, அந்த சூழ்நிலையில்தான் நீ சம்மதத்தை பெற வேண்டும் என்றுதான் உன் தாயானவள் நான் விரும்புகின்றேன். உன்னுடைய முதல் முயற்சியே தோல்வியை தழுவிவிடக் கூடாது. என் தங்கமே, இதுதான் உன் வாழ்க்கை என்று நீ முடிவெடுத்து விட்ட பிறகு அந்த வாழ்க்கையை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்கு முன்பாக அதில் என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டுமோ அதையெல்லாம் நீ வளர்த்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீயும் உன்னுடைய தகுதியை உயர்த்தி காட்ட வேண்டும். நீ ஒரு வார்த்தை சொன்னால் அதை மற்றவர்கள் இவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும் என்று சொல்ல வேண்டும். அப்படி நினைக்கின்ற அளவிற்கு நீ உன் வாழ்க்கையில் உயர்ந்து காட்ட வேண்டும். நான் உனக்கு இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், நீ இதுதான் என் வாழ்க்கை, இவர் இல்லை என்றால் என் வாழ்க்கையே இல்லை என்றெல்லாம் முடிவெடுக்கின்ற நிலைக்கு நீ இருக்கின்றாய் அல்லவா? அதனால்தான் நான் உனக்கு இந்த அறிவுரைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ உன் நிலையை உயர்த்திக்கொள். அதன் பிறகு நீ யாரை வாழ்க்கை துணையாக அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவருடைய தகுதியை வளர்த்து கொள்வதற்கு நீ முயற்சி செய்ய வேண்டும்.
அவரும் அவர் தகுதியை உயர்த்தி கொண்டார். ஆனால் இருவருக்கும் வாழ்க்கை என்பது இனிப்பாக மாறிவிடும். ஆனால் நிச்சயமாக இருவரும் நல்ல பண்புகளும் நல்ல நெறிகளும் எதிர்காலத்தை எதிர்கொள்ளக்கூடிய நல்ல பக்குவமும் உங்களுக்குள் இருக்க வேண்டும். என் தங்கமே, அதன் பிறகு நீ சென்று சம்மதம் கேட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கான சம்மதம் கிடைத்துவிடும். நீ நினைத்ததை விட சிறப்பானதாக உன் வாழ்க்கை அமையும் என்பதை நீ மறந்து விடாதே. உன் தாயானவள் சொல்வது உனக்கு இப்போது வேண்டுமானால் புரியாமல் இருக்கலாம். உன் மனதிற்கு விளையாட்டாக கூட தோன்றலாம். தாயானவளுக்கு வேறு வேலை இல்லை என்று கூட நீ நினைக்கலாம். ஆனால் என் குழந்தையே, வாழ்க்கை என்பது பல அனுபவ பாடங்களை நிச்சயமாக உனக்கு கற்றுத்தரும். எந்த ஒரு முடிவையும் ஆசைக்காக எடுத்துவிடக் கூடாது. வாழ்க்கை என்பது நீ அடிபட்டு திருந்துவதை அதற்கு முன்பாக தப்பித்துக் கொள்வதுதான் சிறந்தது என்பதை என் தங்கமே நீ மறந்து விடாதே. நீ உன் வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமானால், உன் வாழ்க்கை எப்பொழுதுமே நல்ல நிலைமையில் தொடர்ந்து இருக்க வேண்டுமானால் இந்த தகுதிகள் நிச்சயமாக இருக்க வேண்டும். எதிர்கால வாழ்க்கையில் மற்றவர்கள் முன்னால் தலை நிமிர்ந்து வாழ்க்கையை தான் நீ வாழ வேண்டுமே தவிர நீ தேர்ந்தெடுத்த வாழ்க்கையை ஒருபோதும் மற்றவர்கள் குறை சொல்லிவிடக் கூடாது. எதையும் தெளிவாக முடிவெடுத்த பின்னரே இதுதான் என்று நீ முடிவுக்கு வர வேண்டும். அவள் தரத்தில் எடுக்கின்ற முடிவுகள் எல்லாம் தவறாக தான் செல்லும் என்பதை என் குழந்தை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. உன் வராகி அம்மா உனக்காக எப்பொழுதுமே நல்ல காரியங்களை மட்டும்தான் செய்து தருவேன்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த ஆதிபராசக்தியின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.